தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து இருபத்தாறில் திமுக அதிமுக இல்லாத ஆட்சி அமைவது உறுதி என அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அரக்கோணம் தொகுதி பாமக வேட்பாளர் வழக்குரைஞர் பாலுவை ஆதரித்து திருத்தணி, ஆர் கே பேட்டை, அரக்கோணம் ஆகிய இடங்களில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் நேற்று பரப்புரை செய்தார். அப்போது பேசிய அவர், பல நூறு ஆண்டுகளாக ஆர் கே பேட்டை பகுதியைச் சேர்ந்த மக்கள் நெசவு தொழிலை மட்டுமே நம்பியிருந்ததாக கூறினார். ஆனால் தற்போது நெசவு தொழில் முற்றிலும் நலிந்து விட்டதாக தெரிவித்த அவர், இதற்கு காரணம் திமுக அதிமுக தான் என குற்றம் சாட்டினார். அந்த கட்சிகள் ஐம்பத்தேழு ஆண்டுகாலம் ஆட்சி செய்து தமிழ்நாட்டை நாசம் செய்தது போதும் என்றும் கேட்டுக்கொண்டார். திமுகவை வீட்டிற்கு அனுப்பும் நேரம் வந்துவிட்டது என்ற அவர், அதிமுக பொறுத்தவரையில் இந்த தேர்தல் முடிந்தவுடன் அதுவாக போய்விடும் என்று கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக அதிமுக இல்லாத கூட்டணி ஆட்சி நிச்சயம் வரும் என்றும் அன்புமணி தெரிவித்தார்.
திமுக வீட்டுக்கு அனுப்புகின்ற காலம் வந்து விட்டது. அண்ணா திமுக நம்ம ஒண்ணும் செய்வான், அதுவே தானா வீட்டுக்கு போயிடும். இந்த தேர்தல் முடிச்ச உடனே அண்ணா திமுக போயிடும். அதனால்தான் இந்த ரெண்டு கட்சியும் போகணும், ஆட்சி போகணும், நம்ம ஆட்சி வரணும், கூட்டணி ஆட்சி வரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக அண்ணா திமுக அல்லாத கூட்டணி ஆட்சி வந்தால்தான் நம்ம தான் கையெழுத்து போடணும். யாரு யார் போட போறோம்? நம்ம கையெழுத்து போட போறோம். இவங்க கிட்ட கெஞ்சிட்டு இருக்கோம், ஐயா எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க, ஐயா எங்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, ஐயா இந்த சாராய கடையை மூடுங்க, ஐயா இந்த ஆத்துல தடுப்பணையில கட்டுங்க, ஐயா எங்க விவசாயிகளுக்கு இந்த விளைச்சலுக்கு கூடுதல் விலை கொஞ்சம் கொடுங்க, ஐயா எங்க பிள்ளைங்களை படிக்க வைங்க, ஐயா இந்த போதை பொருட்களை ஒழிங்க ஐயா அப்படின்னு நம்ம கெஞ்சிட்டு இருக்கோம் ரெண்டு கட்சியும் கிட்ட. இன்னுமா கெஞ்சணுமா? போதும்பா, கெஞ்சினது போதும்பா. இவங்க வீட்டுக்கு அனுப்புங்க, ரெண்டு பேரும் வீட்டுக்கு அனுப்பிச்சு நம்ம வரணும், நம்ம ஆளணும், நம்ம ஆண்டு நல்லது செய்யணும், தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்யணும்.
தமிழகத்தில் தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள மதுக்கடைகளை மூட காரணமாக இருந்தவர் பாமக வேட்பாளர் வழக்குரைஞர் பாலு என்றும் அவர் தெரிவித்தார். ஆனால் திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் மது ஆலைகளை நடத்துபவர் என்று கூறிய அவர், இவர்கள் இரண்டு பேரில் யார் உங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக வேண்டும் என்று கேள்வி எழுப்பினார். அரக்கோணம் தொகுதியின் பல கிராமங்களில் திமுகவினரே கருப்பு கொடி காட்டி ஜெகத் ரட்சகனை வெளியேற்றி வருகின்றனர் என்று கூறிய அவர், வழக்குரைஞர் பாலுவுக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
தேர்தலில் ஒரு பக்கம் சாராய கடையை, டாஸ்மாக் கடையை மூடிய பாலு ஒரு பக்கம், அதே போன்ற திமுக பக்கத்துல யார் நிக்கிறான் தெரியுமா? ஜெகத் ரட்சகன். ஜெகத் ரட்சகன் சாராய ஆலைக்கு முதலாளி. அவர் தயார் செய்கின்ற சாராயம் தான் டாஸ்மாக் கடையில விற்பனை செய்கிறார்கள். உங்களுக்கு சாராய முதலாளி வேணுமா? மது ஒழிப்பு போராளி வேணுமா?
நீங்க முடிவு பண்ணுங்க, நீங்க முடிவு பண்ணுங்க. மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் வழக்கறிஞர் பாலு அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள், செய்யுங்கள், செய்யுங்கள். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.
சமூக நீதி, மாநில தன்னாட்சி, மது ஒழிப்பு, போதைப் பொருட்கள் ஒழிப்பு போன்றவற்றை செயல்படுத்த இந்த தேர்தலில் பாமகவுக்கு ஒரு வாய்ப்பளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகரித்து விட்டதாகவும், பள்ளி கல்லூரி மாணவர்கள் போதைப் பொருட்களுக்கு அடிமையாக்கிய திமுகவுக்கு வாக்களிக்க வேண்டுமா என மக்கள் யோசிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.